ஆக்சுவலி.
ஆமாம் சார், நான் உண்மையாக தான் சொல்கிறேன். ஏன்னா அது டிஃபால்ட்டாக வந்துடுது சார். கருட் படித்தா டிஃபால்ட்டாக வந்து ஸ்கூல் போர்ஷன்ஸ் கவர் ஆகிடுது. ஆன்லைன் ஒர்க் அவுட் ஆகுமா ஒர்க் அவுட் ஆகாதான்றதெல்லாம் வந்து 100% வந்து நீங்கள் அதில் டவுட்டே வச்சுக்க வேணாம். It works, it is working out in Garud. ரொம்ப க்ளோஸ் ஆயிடுறாங்க. ONLINE CLASS மாதிரி இது வந்து ரிமோட்டில் படிக்கிற ஃபீல் நான் ஒரு நாள் கூட ஃபீல் பண்ணது கிடையாது. நான் கருட் பற்றி சொல்லலாம், ஆனால் வந்து நீங்கள் கருட்குள்ளே என்ரோல் ஆகி உள்ளுக்கு வந்து அவங்களோட டீச்சிங் பார்த்தீங்கன்னா தான் வந்து உங்களுக்கு அது புரியும். இருக்காங்க. அந்த கிளாஸ் வந்து நீங்கள் கூட உட்காரணுன்னே இல்லை. ONLINE CLASS நான் நிறைய ONLINE CLASS first ஸ்டாண்டர்ட்லேருந்து அவனை போட்டிருக்கேன். நான் இப்போ வந்து இவங்களோட ஸ்டாஃப்ஸ் வந்து கிளாஸ் எடுக்கும்போது என்னமோ எதுப்புற BOARD வச்சு அவங்க எடுக்கிற மாதிரியும் நம்ம ஸ்டூடெண்ட் வந்து கிளாஸ் ரூமில் உட்காந்து எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த distance between. Hi sir, good morning. My son, his name is Chanakya. Fifth standard இப்போ கரண்ட்டாக படிச்சுட்டு இருக்காரு. He has completed his fifth standard, is promoted to sixth standard. கருடில் வந்து நாங்கள் 2024 மார்ச்லேருந்து என்ரோல் பண்ணியிருக்கோம். Still it is continuing. Actually எங்களோட கோர்ஸ் வந்து ஜான்வரிலேயே முடிஞ்சிருச்சு. அவங்க பெரிய மனுஷன் பண்ணி எங்களுக்கு ஃப்ரீயாகவே இன்னொரு 3 மாதத்தை வந்து கண்டினியூ பண்ணுறோம் நாங்கள். They are doing the same practice and teaching everything. எப்படி சொல்கிறதுனா, like you have to experience it. இப்போ நம்ம சொல்லணும், இப்போ நான் கருட் பற்றி சொல்லலாம், ஆனால் வந்து நீங்கள் கருட்குள்ளே என்ரோல் ஆகி உள்ளுக்கு வந்து அவங்களோட டீச்சிங் பார்த்தீங்கன்னா தான் வந்து உங்களுக்கு அது புரியும். நான் ஃபஸ்ட்டு ரொம்ப யோசிச்சேன், இது எஃபெக்டிவாக இருக்காதோ அப்படின்னு தான் நான் யோசித்தேன். வேறு ஆப்ஷனே இல்லை, ஆஃப்லைன் ஆப்ஷன் இல்லை, குழந்தைய விட்டுட்டு இருக்க முடியாதுங்கிறனால நான் ஆன்லைனில் போட்டேன். ஆனால் வந்து ஹைலி சாட்டிஸ்ஃபைடுன்னு நான் சொல்லுவேன். Because அவங்க எடுக்கிற எல்லா ஸ்டாஃப்ஸும் நான் சொல்லுவேன். சரவணன் சார், சந்துரு சார், அப்புறம் கார்த்திக் சார், யார் சார் விட்டுட்டு, Prithika ma'am, Thiyagu sir, எல்லாருமே சொல்கிறேன்.
Preethika ma'am, Thiyagu sir.
எல்லாருமே அதாவது ஒரு மாதிரி ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. அந்த கிளாஸ் வந்து நீங்கள் கூட உட்காரணுன்னே இல்லை. ONLINE CLASS நான் நிறைய ONLINE CLASS first ஸ்டாண்டர்ட்லேருந்து அவனை போட்டிருக்கேன். So we have participated in so many online classes. இவங்க ஃபுல் அட்டென்ஷன் எடுத்துக்கிறாங்க, ஃபுல் கண்ட்ரோல் குழந்தைங்க கிட்டேருந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ குழந்தைங்க டிஸ்ட்ராக்டே ஆக மாட்டேங்கிறாங்க. அந்த ஒன் ஹவர் வந்து 1 hour 1.5 hour குழந்தைங்களை நீங்கள் சார் கிட்ட விட்டுறலாம். They will take care of the children. மேக்ஸ்லாம் வந்து ஒரு 9, 9:30 வரைக்கும் போகுது. ஸோ நாலேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா நிறைய சேஞ்ச் ஆயிருக்காங்க, நிறைய இம்ப்ரூவ் ஆயிருக்காங்க. அவன் சைனி கிளியர் பண்ணுறானா பண்ணலையான்றது secondary. His knowledge is improved a lot. So sixth standard வந்து அவனுக்கு ஜஸ்ட் லைக் that இருக்கும்.
Okay
Without any effort he can complete his sixth standard. அந்த மாதிரி இது வந்து கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட்டுன்னு நான் சொல்கிறேன்.
okay okay.
இது வந்து ஆன்லைன் கிளாஸுங்கிற ஃபீலே இருக்காது. உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுனா, என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கு எப்படி ஃபீல் ஆகுதுன்னா, இப்போ வந்து இவங்களோட ஸ்டாஃப்ஸ் வந்து கிளாஸ் எடுக்கும்போது என்னமோ எதுப்புற BOARD வச்சு அவங்க எடுக்கிற மாதிரியும் நம்ம ஸ்டூடெண்ட் வந்து கிளாஸ் ரூமில் உட்காந்து எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த distance between the student அந்த டீச்சர் வந்து it's very minimal. ரொம்ப க்ளோஸ் ஆயிடுறாங்க. ONLINE CLASS மாதிரி இது வந்து ரிமோட்டில் படிக்கிற ஃபீல் நான் ஒரு நாள் கூட ஃபீல் பண்ணது கிடையாது. அவ்வளோ க்ளோஸாக வந்து அவங்க அதை மெயின்டைன் பண்ணுறாங்க. நான் அதை பர்சனலாக ஃபீல் பண்ணியிருக்கேன். I am highly satisfied. இதை தான் சொல்கிறேன். இது வந்து ஆன்லைன் ஒர்க் அவுட் ஆகுமா ஒர்க் அவுட் ஆகாதான்றதெல்லாம் வந்து 100% வந்து நீங்கள் அதில் டவுட்டே வச்சுக்க வேணாம். It works, it is working out in Garud.
அது வந்து என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த ஒரு 12 மந்த்ஸ் ஆயிடுச்சா சார் ஆல்மோஸ்ட் இப்போது கம்ப்ளீட்டட்.
13 மந்த்.
ஆமாம், லாஸ்ட் மார்ச் நான் என்ரோல் பண்ணேன், இந்த மார்ச் முடிஞ்சிருச்சு. நாங்கள் 12 மந்த்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ எல்லாமே வந்து அதுதான் சார். அவங்களோட மார்க் டெஸ்ட் பேட்டர்னாக இருக்கட்டும், teaching pattern, everything is satisfactory. Okay, இப்போ நீங்கள் வந்து ஒரு டியூஷன் வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு மந்த்துக்கு நம்ம 2000 1000 கட்டுறோம், இல்லை 2000 ஏரியா பொறுத்து மாறுது. இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஹை கிளாஸ் டியூஷன் வச்சுக்கலாம். ஒரு இப்போ 1 on 1 tuition மாதிரி நான் திங்க் பண்ணுறேன். ஏன்னா நீங்கள் இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்க வேணாம், கிராமர் சொல்லிக் கொடுக்க வேணாம், சயின்ஸ் சொல்லிக் கொடுக்க வேணாம், மேக்ஸ் சொல்லிக் கொடுக்க வேணாம், எல்லாமே கருட் பார்த்துக்கும். ஸோ ஸ்கூல் போயிட்டு வந்துட்டு ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு அவன் கருட் கிளாஸில் உட்காந்துட்டானா ஸ்கூல் ஸ்டடீஸ் அண்ட் கொஞ்சம் முன்ன பின்ன போர்ஷன்ஸ் மாறும் சார். இப்போ ஸ்கூலில் ஒரு சாப்டர் எடுத்துட்டு இருப்பாங்க, கருடில் ஒரு சாப்டர் எடுப்பாங்க. பட் அவன் கொஞ்சம் முன்னாடி தான் படிக்க போகிறான் கருடில். ஸோ ஸ்கூலில் அதை எடுக்கும்போது அவனுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஸ்கூல் போர்ஷன் அவனை படிக்க சொல்லவே வேணாம். இப்போ அவனோட ஆனுவல் எக்ஸாம்ஸ்க்குலாம் லிட்ரலி I am not என்ன சொல்கிறது, மிகைப்படுத்திலாம் எதுவும் சொல்லலை. அவன் எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணாமல் தான் மேக்ஸ்க்குலாம் போனான். 14 சாப்டர்ஸ் அவனுக்கு மேக்ஸில் இருந்துச்சு. ஒரு சம் கூட அவன் புக்கில் இருந்து போட்டே பார்க்கல.
ஓ ஓ
And I am 100% sure அவன் 80 out of 80 இல்லைன்னா 75 above வாங்குவான்.
Super ma'am.
நான் வேணா மார்க்கை ஷேர் பண்ணுறேன்.
இது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் மேம் ஆக்சுவலி.
ஆமாம் சார், நான் உண்மையாக தான் சொல்கிறேன். ஏன்னா அது டிஃபால்ட்டாக வந்துடுது சார். கருட் படித்தா டிஃபால்ட்டாக வந்து ஸ்கூல் போர்ஷன்ஸ் கவர் ஆகிடுது. ஒரு சரவணன் சார் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லி.
பற்றி சொன்னீங்க.
அதாவது மேக்ஸ் பிடிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஓகே தான், பிடிக்காத ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் வந்து மேக்ஸ் பிடிக்க வச்சிடுறாரு. ரொம்ப சிம்பிளாக எடுக்கிறார் சார். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கட்டும், ப்ராஃபிட் அண்ட் லாஸாக இருக்கட்டும், ஆங்கிள்ஸாக இருக்கட்டும். ஆங்கிள்ஸ்லாம் என் பையன் வந்து ஃபிங்கர் டிப்பில் வச்சிருக்கான். நானே வந்து ரெஃபர் பண்ணி தான் சொல்லிக் கொடுக்குறேன். ஆனால் அவன் நான் கொஷின் படிக்கிறதுக்குலாம் ஆன்சர் போட்டு முடிச்சிடறான். It's because of இவங்களோட கோச்சிங். எப்படி எடுக்கிறாருன்னு தெரில, அது எடுக்கிற விதமே தெரியாமல் எடுத்துறாரு. சந்துரு சார் வந்து பண்டல் ஆஃப் எனர்ஜி, மோட்டிவேஷ்னல்னு வச்சுக்கலாம். அவருக்கு வந்து மோட்டிவேஷன் கொடுக்கறதுல அடிச்சுக்கவே முடியாது. பசங்க கொஞ்சம் டல்லாக இருந்தாங்கன்னா சந்துரு சார் வீடியோ போட்டு விட்டுறணும், கொஞ்சம் பூஸ்டப் ஆகிக்கிறாங்க. அப்புறம் வந்து தியாகு சார் வந்து எப்படின்னா ரொம்ப கூல் டைப். அப்படி என்னன்னா ரொம்ப ஜாலியாக என்னடா சொல்லுடா, அதாவது அவங்க எல்லாம் ஒரு ஒரு மாதிரி ஹேண்டில் பண்ணுறாங்க. அவங்க எல்லாம் they have their unique way of handling the children. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ஸ்டைல் இருக்குது, அதை அவங்க அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. தியாகு சார் வந்து ரொம்ப கூலாக ரொம்ப சட்டிலாக ஹேண்டில் பண்ணுவார். கார்த்திக் சார் வந்து கொஞ்சம் படாப்பட் டைப் மாதிரி ரஃபாயே கிளாஸில் வீடியோ ஆன் பண்ணால வெளில போ அப்படின்னு. ஆனால் அதுவும் பசங்களுக்கு பிடிச்சிருக்கு. பேரண்ட்டாக வெளிலேருந்து பார்க்கும்போது ரஃபாக இருக்க மாதிரி இருக்கு. ஆனால் பசங்க அதை லைக் பண்ணுறாங்க, அவங்க அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிறாங்க. பண்ணிடுறாரு. ஏன்னா ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது என்ன இந்த சார் ஹார்டாக இருக்காருன்னு நினச்சேன். ஆனால் பார்த்தா அதுதான் பசங்களுக்கு பிடிச்சிருக்கு. அவர் ஒரு மாதிரி அதான் அந்த ஃபடாஃபட்டில் ஹேண்டில் பண்ணுறாரு. அப்புறம் பிரித்திகா மேம் இங்கிலீஷ், அவங்க ரொம்ப ஸ்வீட், எதுவுமே சொல்கிறதில்ல. இது இவங்களுக்கெல்லாம் விட அவங்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அந்த இது மாதிரி அவங்க இவன் படிக்கிற இந்த 5 ஸ்டாஃப்ஸ் கிட்டேயுமே வந்து நான் என்ன சொல்லுவேன்னா A+ quality இருக்குன்னு சொல்லுவேன். Handling the children concept wise, அப்புறம் வந்து ஃப்ரெண்ட்லி, அப்புறம் how close to the children they are. ஏன்னா அவங்க எங்கேயோ உட்காந்துட்டு எடுக்கிறாங்க, இவங்க எங்கேயோ உட்காந்து கவனிக்கிறாங்க. அந்த கேப்பை வந்து அழகாக ஃபில் பண்ணுறாங்க. அதை I'm very much satisfied. அவங்களே நிறைய பண்ணுறாங்க சார். இந்த மல்டிபிள் எம்சிக்யூஸ் எல்லாம் மல்டிபிள் டைம்ஸ் கொடுக்கறது, ஒரு ஒரு டைமும் ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கறது. அப்புறம் ஒரு மார்க் டெஸ்ட் அனுப்பிச்சா அவங்களே கீ கொடுத்துட்றாங்க. ஸோ நிறைய எஃபர்ட் போடுறாங்க சார். இம்ப்ரூவ்மெண்ட் சஜஷன் சொல்லி That is nothing. எனக்கு இன்னும் அந்த அளவுக்கு நான் I'm not that much பிக்னு நான் சொல்கிறேன்.
Okay, why? Because நாங்கள் வந்து பேரண்ட்ஸ் சொல்லி சொல்லி தான் நாங்கள் லைக் இது ஃபீட்பேக் கொடுக்க கொடுக்க தான் இது இங்கே இம்ப்ரூவ்மெண்ட் கொண்டு வந்தோம். ஸோ அதனால் இது ஓகேங்களா, இன்னும் ஏதாவது பண்ணலாமா?
இல்லை சார், எனக்கு அட் ப்ரெசென்ட் இல்லை, எனக்கு அட் ப்ரெசென்ட் வந்து அதான் சார், 5 out of 5 நான் கொடுப்பேன், இல்லை 5 out of 10. ஏன்னா இல்லை, நான் பர்சனலாக ஃபீல் பண்ணுறதை நான் சொல்கிறேன். I am so happy and திருப்பி திருப்பி நான் சொல்கிறது அதுதான். நான் ஆன்லைன் கிளாஸான்னு யோசிச்சுட்டு தான் போட்டேன். பட் நீங்கள் எந்த கிளாஸுமே நம்ம போடாமல் அவங்க கொடுக்குற மெட்டீரியல்ஸை படிச்சுட்டு அவங்களோட ONLINE CLASS நானும் நிறைய மிஸ் பண்ணியிருக்கேன். கிளாஸஸ்லாம் எங்கேயாவது ஃபங்க்ஷன் போவோம், தீபாவளி டைமில், டூர் டைம்லலாம் மிஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் அதெல்லாம் மிஸ் பண்ணால் கூட கவர் பண்ணிடுறோம். ஏன்னா எல்லாமே அவங்களோட அவைலபிளாக இருக்குது. Any time you can watch, any multiple times வாட்சும் பண்ணலாம், மல்டிபிள் டைம்ஸ் வந்து போட்டும் பார்க்கலாம் ஒர்க் ஷீட்ஸ்.
Recordings.
ஸோ அது வந்து பெரிய நல்ல உங்களோட சாஃப்ட்வேர் டீம் நல்லா இருக்குது சார். பேக்கப்பில் கொடுக்குறீங்க இல்லையா? ஏன்னா அந்த எம்சிக்யூஸ்லாம் நீங்கள் ஆன்சர் பண்ணுறது டைம் கால்குலேட் பண்ணி போடுறீங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப இம்ப்ரெசிவ் தான்.
Okay
ஏன்னா எல்லாத்துக்கும் நீங்கள் அதை மெயின்டைன் பண்ணுறீங்க, 10 மார்க்குக்கும் மெயின்டைன் பண்ணுறீங்க, 300 மார்க்குக்கும் மெயின்டைன் பண்ணுறீங்க. ஸோ that is highly. அதான் எனக்கு பெருசாக ஃபீட்பேக் சொல்லணும்னா எனக்கு எல்லாமே அப் டு the mark தான் சார் இருக்குது.
okay okay.
So no complaints or no suggestions to improve sir.
So thanks.
Thank you so much. I am giving on behalf of so many parents, I want to thank you. Please continue this great job. You people having a lot of passion on teaching. Otherwise, this is not possible at all. God bless you.
Thank you, thank you, thank you so much. Thank you, ரொம்ப நன்றி.
Thank you.